Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வயலூர் முருகர் கோவிலில் அடியேன் அமர்ந்திருப்பது. இங்கே நடந்த ஒரு அற்புதத்தை தான் இன்றைய பதிவாக பார்க்க போகிறோம். எனக்கு வயலூர் முருகர் கோவில் வந்து நான் இதுவரைக்கும் சேவித்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. நான் வந்து வயலூர் முருகர்கிட்ட வந்த உடனே ஏது பிழை செய்தாலும் அந்த பாடலை வந்து பாடினேன். பாடின உடனே அந்த கோவில் குருக்கள் ஒரு பெரிய மாலை, முருகர் என்னவோ சின்ன சின்ன மூர்த்தங்கள் தான், ஆனால் பெரிய மாலை வந்து ஒன்று எடுத்து எனக்கு கொடுத்தார். அதை தான் நான் இப்போ கழுத்தில் அணிஞ்சிருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்கோ. அந்த சந்நிதி எதிர்த்தாப்புலேயே முருகர் அந்த சந்நிதிக்கு எதிர்த்தாப்புலேயே உட்காந்து ஒரு பஜனையெல்லாம் நானே பாடினேன். எப்போவுமே இந்த மைக்கை எடுத்துகிட்டு போவேன், இந்த வாட்டி எடுத்துகிட்டு போகலை வயலூர் முருகர்கிட்ட, அதனால் கொஞ்சம் சத்தமெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். நான் முதல்ல இந்த கோவிலில் என்ன அற்புதம் நடந்ததுங்கிறத சொல்லிவிடுறேன். ஆக்சுவலாக நான் சந்நிதி எதிர்த்தாப்புல உட்காந்து வேல்மாறல் படித்தேன். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்களாக நான் வேல்மாறல் வந்து ஒரு பிரார்த்தனைக்காக படிச்சுக்கிண்டு வரேன். ஆற்றுல ஒரு வேலும் வச்சுன்ருக்கேன். இந்த வேல்மாறல் அன்னைக்கு தேதிக்கு முருகருக்கு எதிர்ப்பே உட்காந்து படிக்கக்கூடிய ஒரு பாக்கியமாச்சு. ஸோ நம்ம வேல்மாறல் படிச்சுட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் யாரோ என்னை தொட்டு கூப்பிடுற மாதிரி இருந்தது. சட்டுன்னு கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரு குழந்தை, சாட்சாத்து அது நெற்றி நிறைய நீர், திருநீர். அந்த குழந்தை என்னை கூப்பிட்டு கையில் ஒன்று கொடுத்தது. நான் நினச்சின்னுட்டேன் அதுக்கு பிறந்த நாள் போல் இருக்குது, அதனால் சாக்லேட் கொடுக்கறதாக்கும்னு நினச்சின்னுட்டேன். ஏன்னா சுற்றி விற்றி யாரும் கிடையாது. கடைசியில் பார்த்தா அது ஒரு வேல். என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து போயிடுத்து. வேல்மாறல் அப்போ தான் படித்து முடிக்கிறேன். அந்த குழந்தை சாட்சாத் முருகன் போலவே இருக்கக்கூடிய அந்த குழந்தை கொண்டு வந்து ஒரு வேலை என் கையிலே கொடுத்தது.
எனக்கு அப்போ டக்குன்னு மனசெல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் ஒரு பிரார்த்தனைக்காக நான் வேல்மாறல் படிச்சுன்னு இருக்கேன். அப்போ முருகர் அந்த வேலை யாருக்கிட்டேயோ ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து விடுறான்னா அந்த பிரார்த்தனையை அவன் ஏற்றுக்கிண்டான், அருள்பாலிக்கிறாங்கிறது தானே அதுக்கு அர்த்தம். அந்த ஒரு மன திருப்தியோடு சுற்றி முற்றி பார்த்தேன். பார்த்தா அவள் அம்மா வந்துட்டு இருந்தா. அவள் அம்மா அப்போ தான் பேசினா என் கூட. அந்த குழந்தைக்கிட்ட ஒரு வேலை கொடுத்துட்டு, அந்த அதாவது அந்த விக்கிரகத்தை கொடுத்துட்டு, உனக்கு யாருக்கிட்ட தோன்றதோ அவாகிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கா.
கங்கா பரமேஸ்வரி.
என்ன இவ பேர் கிட்ட உங்க பேர் என்ன?
கங்கா பரமேஸ்வரி.
குழந்தை பேரு இலிதாவா?
லிலிதா. லிலிதா.
இது இந்த மாதிரி தோன்றதே பெரிய விஷயம் குழந்தை மூலமா. நான் ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கேன் குழந்தை. நான் ஏன்னா டெய்லி வேல்மாறல் படிக்கிறேன், இதை ஒரு பிரார்த்தனையா வச்சுட்டு இருக்கேன். அதனால முருகர் வந்து எனக்கு ஒரு பிளஸ்.
வேல் கொடுத்துருக்காரு. இது இது நான் ஒரு ஒரு வருஷமா படிச்சுட்டே இருந்தேங்க ஐயா.
ஏன்னா டெய்லி வேல் வச்சு படிச்சிருக்கேன்.
யார் மூலியமா எனக்கு வேல் வரல. அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், அப்போ எல்லாரும் வருது வருதுன்ற, எனக்கு மட்டும் ஏன் வேலே வரல அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து நைட்டு வந்து சேர்ந்தது.
கிட்ட வச்சு எடு,
இதே மாதிரி வேல் வந்தது.
கொஞ்சம் சத்தமா.
அப்போ நாங்க பண்ணோம், இது மாதிரி வேல் வாங்கி நம்மளும் எல்லாருக்கும் கொடுக்கணும், யாருக்காவது போய் சேரணும் அப்படின்னுட்டு.
உன் தழலடியை காணவே நான் வந்தேன், தழலடியை காணவே நான். ஏன்னா அன்னைக்கு தான் அந்த குழந்தையை முருகனுக்கு தத்து கொடுத்தாளாம். இதெல்லாம் அவள் பின்னால் சொன்ன விவரம். அந்த குழந்தைகிட்ட கொடுத்தோன்னே அது இத்தனை பேர், நிறைய பேர் இருந்தா அன்னைக்கு கோட்டில் கோவிலில் கூட்டம். அது நேராக கொண்டு வந்து என் கையில் கொடுத்ததுங்கும்போது எனக்கு நீங்களே யோசித்து பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எவ் தொடர்ந்து நான் ஒரு நாற்பத்தெட்டு நாளாக வேல்மாறல் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஒரு வேல் வாங்கி அதை வந்து பூஜை பண்ணி படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வயலூர்ல வந்து
இல்ல, அங்க பாரு, அங்க பாரு.
வயலூர்ல வந்து முருகன் சந்நிதி எதிர்த்தப்பலே எனக்கு வந்து வேல்மாறல் படிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. அப்படி படிக்கிறதுக்கு முடிச்சுட்டேன். முடிக்கிற டைம்ல இதோ இதை பிடிங்கண்ணா, இதோ இந்த குழந்தை
கரெக்டாக மணி ஆயிடுச்சு.
இந்த வேலை கொண்டு வந்து என் கையில வந்து இந்த கவரோட அவ ஏதோ ஒரு பிரார்த்தனை என்கிட்ட கொண்டு வந்து அந்த குழந்தை வேற எதையாவது கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, வேல்மாறல் படிக்கிறேன், வேலை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி முருகனுக்கும் முருகன் கையிலே இருக்கக்கூடிய இந்த வேலுக்கும் இருக்கு. ஏன்னா சக்தி ஸ்வரூபம் வேலு. அவ பேரண்ட்ஸ் நல்லபடியா உண்மையாவே அந்த குழந்தைய என்ன பிரார்த்தனைக்காக நீங்க கொடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு கண்டிப்பா நிறைவேறணும்னு நான் அந்த முருகப்பெருமான்கிட்ட கேட்டுக்கிறேன். அடுத்த பதிவு நம்மளது கண்டிப்பா வேல்மாறலா தான் இருக்கும். நீங்க எல்லாரும் அவசியம் தொடர்ந்து வேல்மாறல் அவசியம் படிங்க. அவன் நிகழ்த்துற அற்புதங்கள் எல்லாம் கணக்கே இருக்காது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருத்தணி ஆண்டவனுக்கு, வயலூர் நாதனுக்கு, திருப்பரங்குன்றவேலனுக்கு சொல்லுமா. முருகன், அது ஒன்னும் தர சொல்லுங்க. முருகனுக்கு இன்னைக்கு குழந்தைய வந்து தத்து கொடுத்தாலாம். அதான் அப்போ பாருங்க, முருகனுக்கு தத்து கொடுத்தா முருகனோட குழந்தை இது.
என் சின்ன பொண்ணுமா, பெரிய பொண்ணு ஏமோலையும் தத்து கொடுத்தோம், என் பெரிய பொண்ணு ஏமோலையும் தத்து கொடுத்தோம், சின்ன பொண்ணு லலிதாவையும் தத்து கொடுத்தோம், என் மருமகள் லிங்கேஷையும் தத்து கொடுத்தோம்.
அந்த ஆஹ் அதான் அந்த
மூணு பேரும் அவங்க ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்க.
ஓ, இங்க வந்து தத்து கொடுக்கணுமா இந்த ஊர்ல?
ஆமா, முருகருக்கு கொடுத்து முருகர் ஜாதக ரீதியா குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், முன்னோர்கள் சாபம் அந்த மாதிரி பித்ரு சாபம் அந்த மாதிரி எது இருந்தாலும் குழந்தைங்களை எடுத்து வந்து தத்து கொடுத்துட்டோம்.
அது விசேஷமா? அப்படி
நான் முருகரை, முருகர் பார்த்துப்பார். அந்த மாதிரி ஐதீகம். இப்போ முருகர்களை கொடுத்துட்டோம். முருகரோட பசங்க இப்போ அவங்க
இன்னைக்கேன்னு பார்த்து நான் என்னோட மைக்கை கொண்டு வராம விட்டுட்டேன். பரவாயில்ல, இருந்தாலும் அவ சொல்றதை நான் திரும்பி சொல்றேன். முருகருக்கு வந்து தத்து கொடுப்பாளாம். எதுக்கு பொரு எந்த என்ன த
ஜாதக குறைபாடுகள், கிரக தோஷங்கள், முன்னோர்கள் சாபங்கள், மற்றபடி கண்டங்கள், தாபங்கள், தோஷங்கள், குழந்தைக்கான குறைபாடுகள், உடல் நோய் உபாதைகள், குறைபாடுகள், குழந்தை பேசாம இருக்கிறது, குழந்தைங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும், குழந்தைங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்வு முருகனுகளை தத்து கொடுக்குறது.
ஆ
தத்து கொடுத்தா முருகனை எல்லா வகையிலையும் அந்த குழந்தைங்களை பார்க்கும்.
ஓ, முருகன் வந்து குழந்தைகளுக்கு ஜாதகத்துல தோஷமோ இல்ல பேச்சு குறைபாடு எது இருந்தாலும் ஜென்ரலாவே வேல்மாறல் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து வார்த்தை குறைபாடுகள் அதெல்லாம் போயிடும், நீக்கிடும். அதுதான் முருகன்கிட்டே தத்து கொடுத்துட்டா அவன் பொறுப்பாயிடுறது. இப்ப அந்த குழந்தை தத்து கொடுத்த குழந்தை முருகனோட குழந்தை, முருகனோட குழந்தைன்னா அவனுக்கு எவ்வளவு பவர் இருக்கும் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை மூலமா கிடைச்ச இந்த வேலுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். எனக்கு உண்மையாவே அது எவ்வளவு ஒரு ஒரு அம்மாவா எனக்கு எவ்வளோ ஒரு மனம் வந்து நெகிழ்ந்திருக்கும்னு எனக்கு சொல்ல தெரியல. தத்து கொடுத்த குழந்தை பெரிய பொண்ணு பேரு ஹேமவல்லி.
பெரிய பொண்ணு ஏமாவல்லி. பேர் என்னம்மா? ஊட்டியில இருந்து வரேங்க. ஆ, கேட்டுங்க.
கோயிலுக்கு இன்னைக்கு போயிட்டு வரலான்ட்டு வந்தோம்.
அதை வந்து இப்போ என் கூட வந்து ஒரு மாமி வந்திருந்தா, அந்த மாமி தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கா. எனக்கு அது கூட தெரியலை. அப்போ தான் எனக்கு அந்த இந்த பாட்டு நினைவு வந்தது.
சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. அதன் சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. வெற்றி தரும் அதன் கையில் வேலிருந்தது. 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 வில்லும் அதன் விழி எந்த மேலிருந்தது. வெற்றி தரும் அதன் கையில் வேலிருந்தது. வில்லும் அதன் விழி எந்த மேலிருந்தது. நெற்றி திரு நீரு பாலை போலிருந்தது. நெற்றி திரு நீரு பாலை போலிருந்தது. நீலமயில் மீதிலதன் காலிருந்தது. நெற்றி திரு நீரு பாலை போலிருந்தது. நீலமயில் மீதிலதன் காலிருந்தது. நீலமயில் மீதிலதன் காலிருந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. அதன் சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. ஆ.